பாருங்கள், இந்த கூடையில் வந்து இன்றைக்கி ரெண்டுக்கு ரெண்டு, ம் பாருங்க, ரெண்டுக்கு ரெண்டு, மூணுக்கு மூணு, நாலுக்கு நாலு அப்படின்ட்டு மூணு கூடை போட்டிருக்குது. கஸ்டமர் கேட்டாங்க, அவங்களுக்காக போட்டு வச்சுருக்குது. பாருங்கள், இந்த கூடை வந்து அளவு சொல்கிறேன் பாருங்கள். இருபத்தி எட்டு பீஸ் கட் பண்ணியிருக்கிறேன். இதில் இருபத்தெட்டு பீஸ் கட் பண்ணி ஆறரை ஸ்கேலுக்கு ஆறு அடி எடுத்துருக்கிறேன். இருபத்தெட்டு பீஸ் கட் பண்ணியிருக்கிறேன் நான். ஒவ்வொரு கூடைக்கும் அப்படி தான். இது இருபத்தி எட்டு போட்டிருக்கிறேன். இந்த கூடை வந்து முப்பது முப்பது பீஸ் கட் பண்ணியிருக்கேன். அதுவும் ஆறு அடி தான். அதே போல் இதுவும் அப்படி தான். இதுவும் அதே மாதிரி தான். இருபத்தெட்டு, இது இது வந்து இருபத்தெட்டு. க்ரீன் மட்டும்தான், க்ரீன் மட்டும்தான் முப்பது. மீதி எல்லாமே இருபத்தெட்டு பீஸ் கட் பண்ணியிருக்கேன். அடி வந்து பதிமூணு அடி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நாலு எட்டு பதிமூணு பாருங்கள், நாலு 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 எட்டு, நடுவில் அஞ்சு பதிமூணு. எல்லாத்துக்குமே பேஸ் வந்து பதினொன்று போட்டிருக்கிறேன், பதிமூணு போட்டிருக்கேன், சாரி பதிமூணு போட்டிருக்கேன். இந்த மாதிரி கூடைகள் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு நல்லா நீட்டாக நாங்கள் போட்டு கொடுப்போம்.